வாழ்க்கைய தலைகீழ இருந்தது. இயேசு ஏற்றுக்கொண்டதுனால அவங்க மனைவி சொன்ன பாத்தீங்களா, ரோமியோ வந்து சாட்சியை பகிர்ந்து கொள்வார். கரங்களை தட்டுமா?
உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்க ஊர்ல வந்து ஒரு சாட்சி சொல்ல கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறார் ஏசப்பா. நானும் வந்து சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பா எனக்கு குடிகாரரு, ரொம்ப எங்க அம்மாவெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்துவாரு, அடிப்பாரு. ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். எனக்கு படிப்பு கூட கண்டினியூ பண்ண முடியுமா, தொடர முடியுமான்லாம் கேள்விக்குறியாயிடுச்சு. என் வாழ்க்கை அழிஞ்சு போயிருங்கிற ஒரு பயம் எங்களுக்கு இருந்தது. எங்க அம்மா வந்து அவ்வளவு படிக்கல, படிப்பறிவு இல்லை. அதனால எங்க அம்மா அப்பா என்ன சொல்றாரோ அதுதான் கேட்பாங்க. அப்படியே பிடிச்சிட்டு வந்து அடிப்பாரு. நாங்கெல்லாம் ரொம்ப அழுவோம், சாப்பாட்டுக்கு ஒண்ணுமே இருக்காது. ஆண்டவர் எங்களை என்ன செஞ்சாரு, தூக்கி எடுத்தாரு. அப்பதான் ஏசப்பா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சோடனே அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நாங்க சர்ச்சுக்கு போனோம். சர்ச்சுக்கு போய் அப்ப கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு எங்க சர்ச்சில் கொஞ்சம் உதவி பண்ணாங்க. படிச்சு என்ன செஞ்சோம், முன்னுக்கு வந்தோம். அப்படி இருந்தும் என்ன செஞ்சாச்சு, எங்க அப்பா வந்து எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் எங்க வாழ்க்கை என்னாகும்னு கேள்விக்குறியாயிடுச்சு. அப்புறம் நான் ஒரு சின்ன கம்பெனியில போய் ஒரு சேல்ஸுக்கு போய் வேலைக்கு போனேன். அங்கிருந்து நான் கொஞ்சம் காசெல்லாம் சேர்த்துட்டு அப்பா எங்களுக்கு கொடுமை பண்றதுனால எங்க அம்மா விட்டுட்டு நான் சென்னை பட்டணத்துக்கு ஓடி வந்துட்டேன். சென்னை பட்டணத்துல வந்து இதே மாதிரி ஒரு கிறிஸ்தவ ஸ்தாபனத்துல சேர்ந்து படிச்சு கடவுள் என்ன என்ன செஞ்சாரு, நல்லா உயர்த்தினாரு. என்னைக்கு ஏசப்பா நான் தெரிஞ்சுக்கிட்டேனோ அன்னையில இருந்து எனக்கு ரொம்ப ஆசீர்வாதம் வந்துச்சு. அப்பா கை விட்டுட்டாங்க, அம்மா படிப்பறிவு இல்லை, அம்மாவும் கை விட்டுட்டாங்க. என்னுடைய வாழ்க்கை அழிய போற நேரத்துல இருந்துச்சு. ஆனா ஏசப்பா கிட்ட நான் வந்தேன். ஏசப்பா என்னை காப்பாத்தி என்ன செஞ்சாரு, நல்ல படிப்பு கொடுத்தாரு. படிப்பு கொடுத்து என்ன செஞ்சாரு, அவர் ஊழியத்துக்கு என்ன அழைச்சாரு. அங்கிருந்து நல்லா ஊழியம் செஞ்சு என்ன செஞ்சாரு, நல்லா படிச்சு மேலும் மேலும் முன்னேற செஞ்சு இன்னைக்கு எனக்கு ஒரு கல்யாணம் ஆகி எனக்கு சொந்த வீடு ஆண்டவர் 50 லட்சத்துக்கு எனக்கு கொடுத்தாரு. அல்லேலூயா. இதுதான் ஏசப்பா ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு அடையாளம். இன்னைக்கு நான் சென்னை பட்டணத்துல உயிரோட இருக்கிறேன். ஏசப்பா என்னை ஆசீர்வதிச்சதை எங்க அப்பா கிட்ட நான் போன உடனே எங்க அப்பா ஆச்சரியப்பட்டாரு. ஓ, நீ என்னை விட்டு போய் நீ நல்லா இருக்கிறியே அப்படின்னு சொல்லி. அப்ப நீ எப்படி ஆனன்னு கேட்டப்ப நான் சொன்னேன், உண்மையான ஏசப்பாவை நான் ஏற்றுக்கொண்டேன். அங்க போய் சென்னை பட்டணத்துல ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப வீடு இல்லாம இருந்தேன். ஆனா இப்ப ஆண்டவர் என்னை நல்ல வேலை கொடுத்து ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறான்னு சொன்னேன். எங்க அப்பா அப்படியே மாறிட்டாரு, அவரும் மாறிட்டாரு. கடைசியில் அவரும் இயேசுக்குள்ள மரிச்சு போனாரு. அல்லேலூயா. எங்களுடைய மாற்றத்தை பார்த்து ஏசப்பா என்ன செஞ்சாரு, எங்க அப்பாவை குடும்பத்துல இருந்து என்ன செஞ்சாங்க, காப்பாத்தி எங்க அப்பாவுக்கு நல்ல ஒரு பரலோகம் கிடைக்கிற மாதிரி ஒரு மரணம், எந்த வியாதி இல்லாம சுகமா எடுத்துக்கிட்டாரு. கடைசி நேரத்துல அவர் உணர்ந்தாரு, என் பொண்டாட்டி அடிச்சது தப்பு, என் பிள்ளைகள் எல்லாம் கொடுமைப்படுத்தின தப்புன்னு நினைச்சு இன்னைக்கு அவர் என்ன செஞ்சாரு, இறந்துட்டாரு. இப்ப நாங்க எங்க சகோதரங்க எல்லாரும் ஏசப்பா கிட்ட நல்லா சந்தோஷமா இருக்கிறோம். எங்க குடும்பம் நல்லா இருக்குது.
எங்களுக்கு நல்ல காரு, வீடு எல்லாம் ஆண்டவர் கொடுத்துட்டாரு. இப்போ என்ன செய்றோம்? ஏசப்பாவுக்காக நாங்க இந்த ஊழியத்தை உங்க கிராமத்துல வந்து சொல்ல வந்திருக்கிறோம். அதே போல ஏசப்பா உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாரு. ஒருவேளை உங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், கணவன் குடிப்பவரா இருப்பாரு, பயப்படாதீங்க, ஏசப்பாவை நம்புங்க. ஏசப்பா எப்படி எனக்கு உதவி செஞ்சாரோ அதே மாதிரியே உங்களுக்கும் உதவி செய்வாரு. இயேசுதான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அவர் வந்து உங்களை மனம் மாறத்தான். அவருடைய கற்பனையில கீழ்ப்படிஞ்சு நடங்க, ஏசப்பா சொல்றதை கேட்டு நடங்க. உங்க குடும்பமும் உங்க பிள்ளைங்களும் ரொம்ப ஆசீர்வதிப்பாங்க. நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். என் ஒய்ஃப் நல்லா இருக்கிறாங்க. வளசரவாக்கத்துல சென்னையில தான் நாங்க இருக்கிறோம். சொந்த வீடோட நல்லா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். ஏசப்பா செஞ்ச நன்மைக்காக அவருக்காக இவங்க கூட சேர்ந்து நானும் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. நீங்களும் ஏசப்பா ஏற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாரு. உங்க கிராமம் முழுவதையும் கர்த்தர் ஏசப்பா ஆசீர்வதிப்பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா.